பும்ராவின் இந்த நிலைக்கு கடைசி போட்டியில் இந்திய அணி நிர்வாகம் தவறான பிளேயிங் லெவனை தேர்ந்தெடுத்ததே காரணம் என்று முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். இது பற்றி அவர் பேசியது, இந்த தொடரில் கரும்பில் இருந்து சாற்றை பிழிவது போல் பும்ராவை பிழிந்து விட்டார். டிராவிஸ் ஹெட் வந்தால் விக்கெட்டை எடுக்க பந்து அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் மட்டும் எவ்வளவு ஓவர்கள் வீசுவார்? அதனால் அவர் கடைசியில் பவுலிங் செய்வதற்கு இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒருவேளை பும்ரா விளையாடி இருந்தாலும் ஆஸ்திரேலியா வென்றிருக்கும். கொஞ்சம் கடினமாக வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆனால் நீங்கள் பும்ராவின் இடுப்பை உடைத்து விட்டீர்கள். அணி நிர்வாகமான நீங்கள் அவர் எவ்வளவு ஓவர் வீச வேண்டும் என்பதை முடிவெடுக்க வேண்டும். அதே போல அணி தேர்வும் சரியாக இல்லை. வேகத்துக்கு சாதகமான சிட்னி மைதானத்தில் நீங்கள் இரண்டு ஸ்பின்னர்களை தேர்ந்தெடுத்தீர்கள். எனக்கு அது புரியவில்லை. பிட்ஸை பார்த்ததும் எந்த மாதிரியான அணியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற சிறிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியவில்லை என கூறினார். தொடர் தோல்வி குறித்து கம்பீரிடம் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிசிசிஐ விளக்கம் கேட்க வேண்டும் என்று முன்னாள் கேப்டனும் வர்ணனையாளருமான கவாஸ்கர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, இந்திய அணி வெவ்வேறு பயிற்சியாளர்களை கொண்ட குழுவை பெற்றுள்ளது. அவர்களின் தகுதி பற்றி எனக்கு தெரியாது. இந்திய அணி தொடர் தோல்வியை தழுவி வருகிறது. பயிற்சியாளர்கள் குழு என்ன செய்து கொண்டிருந்தது? இது தொடர்பாக கம்பீர் மற்றும் பயிற்சியாளர்கள் குழுவிடம் கிரிக்கெட் வாரியம் கேள்வி எழுப்பி விளக்கம் கேட்க வேண்டும். நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் பேட்டிங் மிகவும் மோசமாக இருந்தது. பேட்டிங் மிகவும் சாதாரணமாக இருந்தது. இது பற்றி பேட்டிங் பயிற்சியாளரிடம் கேள்வி எழுப்ப வேண்டும். பந்துவீச்சு நன்றாக இருந்தாலும் எல்லா பந்து வீச்சாளர்களும் சிறப்பாக செயல்படவில்லை. பந்து வீச்சாளர்கள் தான் சொல்வதை கேட்கவில்லை என்று பந்துவீச்சு பயிற்சியாளர் சொன்னால் நீங்கள் பவுலர்களிடம் விசாரிக்க வேண்டும். பந்துவீச்சு பயிற்சியாளரிடமும் என்ன நடந்தது என்று கேட்க வேண்டும். இவ்வாறு கவாஸ்கர் கூறியுள்ளார். ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோருக்கு ஆதரவாக பேசியுள்ள இந்திய முன்னாள் வீரரான யுவராஜ் சிங் கூறுகையில், நடைபெற்று முடிந்த ஆஸ்திரேலியா தொடரில் இந்திய அணி தோற்றது எனக்கும் தனிப்பட்ட முறையில் வருத்தம்தான். ஆனால் கடந்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளில் நமது அணி பெற்ற வெற்றிகளை நினைத்து பாருங்கள். ஆஸ்திரேலிய தொடரை கூட நாம் இரண்டு முறை அவர்களது நாட்டில் வென்றுள்ளோம். எனக்கு தெரிந்தவரை மற்ற எந்த ஒரு அணியும் அதனை செய்தது கிடையாது. தற்போது ரசிகர்கள் பலரும் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோரை விமர்சித்து பேசுகின்றனர். ஆனால் அவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்தார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர்கள் இருவருமே தலை சிறந்த வீரர்கள். எனக்கும் அவர்களது இந்த மோசமான பேட்டிங் பார்ம் வருத்தம் அளிக்கிறது. ஆனால் நிச்சயம் அவர்கள் இருவருமே அதிலிருந்து மீண்டு வருவார்கள் என்று கூறினார். சாம்பியன்ஸ் டிராபிக்கு முன்பு இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரிலும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரிலும் இங்கிலாந்துடன் விளையாட உள்ளது. இதில் டி டுவெண்டி தொடரில் மட்டுமே சஞ்சு சாம்சனிடம் பிடித்துள்ளார். ஒரு நாள் தொடரில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு நாள் தொடரில் சஞ்சு சாம்சனுக்கு இடம் கிடைக்கவில்லை என தகவல் வெளியாகிய நிலையில் சாம்சன் தான் விளையாடிய கடைசி ஒரு நாள் போட்டியில் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக சதம் விளாசினார். அந்த வீடியோவை பதிவிட்டு சஞ்சு சாம்சனுக்கு ரசிகர்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.